அஹ், துணை மேயர் அவர்களுக்கும், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சுய குழுக்கள் அனைவருக்கும், அஹ், உறுதுணையாக இருந்து எனக்கு எப்போதும் வழிகாட்டி இருக்கக்கூடிய என்னோட மகளிர் திட்டம் அலுவலகத்தோட எம்டி அவர்களுக்கும், இங்க வந்திருக்கக்கூடிய என்யூஎல்எம்ல இருக்கக்கூடிய அத்தனை அலுவலர்களுக்கும், திட்ட அலுவலர், ஏபிஓஸ், கம்யூனிட்டி ஆர்கனைசர்ஸ், சிஆர்பிஸ் அனைவருக்கும் மற்றும் அரசு சார்ந்த லோ அண்ட் ஆர்டர் போலீஸ் மற்ற அனைத்து துறைக்கும் வந்து என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட சேர்ந்து இந்த விழாவுக்கு வருகை வருகை கூடி கூடியிருக்க ஊடக மற்றும் பத்திரிகை நண்பர் அவர்களுக்கும் மற்ற எஸ்டிஏடி அலுவலகத்துக்கும் அனைத்து துறைக்கும் அஹ், திரும்பியும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண். அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.